Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kovai விமான நிலையத்தின் பின்புறம் ஆண் நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், ஒரு அதிர்ச்சிகர சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது. விவரங்கள் என்னவாக இருக்கின்றன? நடவடிக்கைகள் என்ன மாதிரி எடுக்கப்பட்டிருக்கிறது?
எனக்கு பின்னால் இருப்பதுதான் கோவை விமான நிலையத்தினுடைய சுற்றுச்சுவராக இருக்கிறது. அந்த சுற்றுச்சுவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காலி இடத்தில்தான் நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி தான் எஸ்ஓசி, அதாவது நேற்றைய தினம் குற்ற சம்பவம் நடைபெற்ற இடம். இந்த இடத்தில் நாம் நேரடியாக களத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்தில் காரை நிறுத்தி கொண்டு கல்லூரி மாணவி ஒருவர் அவருடைய ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது இந்த பகுதிக்கு வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் அந்த காரை உடைத்து உள்ளே இருந்த ஆண் நண்பரை அரிவாளால் தாக்கி உடன் இருந்த அந்த மாணவியை கடத்தி சென்று எனக்கு பின்னால் நேரடியாக இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடிக்கு அப்பால் இருக்கக்கூடிய புதர் நிறைந்த இந்த காலி இடத்தில்தான் அழைத்து சென்று மூன்று பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டது சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவமாக இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. இரவு நடைபெற்ற இந்த கொடூர சம்பவத்துக்கு பிறகு காலையில்தான் அந்த வினித் என்ற மாணவியுடன் இருந்த அந்த நபர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார். தகவல் கொடுத்ததுக்கு அடுத்தபடியாக சிகிச்சையில் உள்ள அந்த மாணவரிடம் விசாரணை மேற்கொண்ட பின்னர் நேரடியாக இந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் தேடுதல் வேட்டையை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்பொழுது நிர்வாண நிலையில் மாணவி இந்த புதருக்குள் மிகவும் பரிதாபக்கூடிய நிலையில் கடந்திருக்கிறார். அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் காவல்துறையினர் சேர்த்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த பகுதியில் தீவிர விசாரணை நடைபெறும் மேற்கொள்வதற்காக தனிப்படையும் அமைச்சிருக்காங்க. இன்று இந்த காலை இந்த பகுதிக்கு வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்தில் இருந்த ஆதாரங்களை சேகரிக்கும் பொருட்டு ஃபாரன்சிக் டீமோட வந்து இந்த பகுதியை வந்து சுற்று வட்டார பகுதியில் உள்ள ஆதாரங்களை எல்லாம் முதல் கட்ட ஆதாரங்களை எல்லாற்று எல்லாவற்றையும் அவங்க சேகரிச்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் மற்றும் இந்த பகுதியில் இரவு நேரத்தில் இங்கு அருகாமையில் உள்ள செல்போன் டவரில் பதிவான செல்போன் எண்கள் ஆகியவற்றை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த புகார் தொடர்பாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கின்ற அந்த மாணவியிடமும் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த இருவரும் எப்படி பழக்கமானார்கள், எதற்காக இந்த பகுதிக்கு வந்தார்கள் என்ற முதல் கட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த பகுதிக்கு அந்த மர்ம கும்பல் எத்தனை மணிக்கு வந்தாங்க, வந்த உடனேயே அவர்கள் உங்களிடம் பேச்சு கொடுத்தார்களா அல்லது தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டார்களா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. மேற்கொண்டு அவர்கள் அவர்களிடம் தப்பிப்பதற்காக கார் கண்ணாடியெல்லாம் ஏற்றி தப்பிக்க முயற்சி செய்த போதுதான் அவர்கள் கற்களை கொண்டு காரின் கண்ணாடியை உடைத்து அந்த காரை திறந்து அந்த மாணவியை கடத்தி கொண்டு வந்து எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதன் பிறகுதான் தற்சமயம் அந்த மாணவியுடன் இருந்த வினித் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறை சம்பவத்துக்கு வந்து மாணவியை மீட்டிருக்காங்க. சற்று முன்பாக இந்த பகுதியில் ஃபாரன்சிக் டீமோட வந்து ஆதாரங்களையும் திரட்டியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் அடிக்கடி வந்து செல்பவர்கள், இரவு நேரத்தில் வந்து செல்பவர்கள் என அனைவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கமாக வேலை முடிந்து செல்பவர்களும் இந்த வழியாக செல்பவர்கள் குறைவாகவே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் அடிக்கடி மது அருந்துவதற்கும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்கும் இளைஞர் அடிக்கடி இளைஞர்கள் பலர் அடிக்கடி வருவதாக அக்கம் பக்கத்தினர் தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பாக காவல்துறையினரிடம் பலமுறை புகார் அளித்தும் அதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான ரோந்து பணிகளை மேற்கொள்ளவில்லை என்பது நேற்று நடைபெற்ற அந்த சம்பவமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. முறைப்படி ரோந்து பணி ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் நேற்று இரவு நடைபெற்ற சம்பவத்தை தடுத்திருக்க முடியும். ஆனால் எந்த ரோந்து பணியும் மேற்கொள்ளவில்லை என்பது தெரிய வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் மதுபானம் அருந்துவதற்கும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்கும் இளைஞர்கள் வந்தவண்ணம் இருந்திருக்கின்றனர். இந்த நேரத்தில் அந்த மாணவி மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறார். தொடர்ந்து அவர் இங்கு உள்ள அவினாசி சாலையில் உள்ள தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். தனது ஆண் நண்பரோடு இந்த பகுதிக்கு முதல் முறை வருகிறாரா என்று தெரியவில்லை. இந்த பகுதியினுடைய நிலை தெரியாமல் இங்கு வந்து பேசிக் கொண்டிருந்திருக்கார்கள். அப்போதுதான் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து அவர் கோவையிலே தங்கி பயின்று வருகிறார். கல்வி பயின்று வரும் சூழலில் தனக்கு நெருக்கமான அந்த நண்பருடன் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக முதல் கட்டமாக புகாரை எடுத்துள்ள காவல்துறையினர் தனிப்படை அமைத்து இந்த பகுதியில் உள்ள ஆதாரங்களை சேகரித்தும் இந்த வழியில் இருந்து மெயின் ரோடுக்கு செல்லக்கூடிய வழிகளில் அமைந்துள்ள ஒவ்வொரு சிசிடிவி கேமராவிலும் உள்ள காட்சி பதிவேடுகளை முதல் முறைய முழுமையாக அவர்கள் அதனை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களிடம் இரவு நேரங்களில் யாரெல்லாம் இந்த பகுதிக்கு வருவார்கள், வந்து சென்றவர்கள் அடையாளம் தெரிகிறதா என்றெல்லாம் கேட்டு குறிப்புகள் எடுத்து வருகிறார்கள். அதே போல தாக்குதலுக்கு ஆளான வினித் தலையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரு இருபத்தி எட்டு ஸ்டிச் போட்டிருக்காங்க சொல்லப்படுகிறது. அவர் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரிடமும் அந்த மர்ம கும்பலினுடைய அங்க அடையாளங்களை அவர்கள் கேட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இது தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணையும் முடுக்கியுள்ள காவல்துறையினர் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாகவும் பின்பாகவும் இந்த பகுதியில் ஆள் நடமாட்டம் குறித்தும் கேட்டு வருகிறார்கள். ஏற்கனவே இந்த பகுதியில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் குறித்த குறிப்புகளையும் எடுத்து வருகிறார்கள். இது போன்ற பல்வேறு கட்ட சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தாலும் ஏற்கனவே இந்த பகுதி மக்கள் கொடுத்துள்ள புகாரின் அடிப்படையில் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சம்பவம், இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றிருக்காது என்பதுதான் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த சம்பவம் தொடர்பாக தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முதற்கட்ட தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.